அஸ்ஸலாமு அலைக்கும். இது டியூஸ்டே மார்னிங். பசங்களுக்கு இன்றைக்கி ஸ்கூல் வேறு ஃபஸ்ட் நாள் ரீஓப்பன் பண்ணுறாங்க. இந்த லீவில் வந்து நல்லா தூங்கி எட்டு மணிக்கு எந்திரிச்சிட்டு நேரமாக எந்திரிக்கவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எந்திரிச்சு பசங்களுக்கு வெந்தய சாப்பாடு முட்டையும் பொரிச்சு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டாச்சு. ரெண்டு மூணு நாளாக வீட்டிலேயே இருக்கிறது இல்லையா, அதனால் கொஞ்சம் டஸ்ட் அதிகமாகவே இருந்துச்சு. அதனால் நான் ஒரு பக்கம் கூட்டேன், அவர் ஒரு பக்கம் துடைக்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து வீட்டை க்ளீன் பண்ணி விட்டுட்டு காலையிலத்துக்கு வெந்தய சாப்பாடு இருந்துச்சு, அதே வந்து சாப்பிட்டாச்சு. மதிய லஞ்சுக்கு வந்து கொஞ்சமாக சிக்கன் இருந்துச்சு, அது போட்டு தண்ணி குழம்பு தான் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் டயர்டாகவும் இருந்துச்சு, சோம்பேறித்தனமாகவும் இருந்துச்சு. அப்புறம் தண்ணி குழம்புனா கொஞ்சம் டக்குன்னு ஆயிருமேன்னு சொல்லிட்டு ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி ரெண்டு மூணு வெங்காயம் போட்டுட்டு அது நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுமே இஞ்சி பூண்டு அப்புறம் இது இஞ்சி பூண்டு கூடிய சோம்பும் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுவும் போட்டு நல்லா பச்சை வாசனை போனதுமே எடுத்து வச்சு சிக்கன் போட்டுட்டு அதில் மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாய் தூள், அப்புறம் சிக்கன் மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு மல்லித்தழை போட்டு நல்லா வேக வச்சுட்டு இந்த சிக்கன் வேகிற கேப்பில் இந்த பப்பு வந்து எங்கிட்ட வந்து ஓரியான்ட்டு இருந்தான். அந்த பூஸ்ட் பேக்கெட் எடுத்துகிட்டு வந்து ஓப்பன் பண்ணி தர சொல்லிட்டு இருந்தான். எனக்கு இந்த பூஸ்ட் இப்படி சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வாயில் வச்சு விட்டது என்ன ஒரு சவுண்டுன்னு மட்டும் பாருங்களேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கா. அது வந்து சாப்பிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டிங்கன்னா என் கூட வந்து சண்டைக்கு வந்துட்டு இருந்தான். என்னை விளையாடுறதுக்கு வந்து கூப்பிட்டு இருந்தான். அவங்க அண்ணனை கூட இந்த பத்து நாள் நல்லா விளையாண்டு பழகிட்டான், ஜாலியாக இருந்தானா. இப்போ அவங்க ஒரு ஃபஸ்ட் நாள் ஸ்கூல் போயிருக்காங்க, அதனால் அவனுக்கு போர் அடிச்சுன்னு சொல்லிட்டு என்னை வந்து சண்டைக்கெல்லாம் இழுத்துட்டு இருந்தான், எட்டியெல்லாம் உதச்சிட்டு இருந்தான். அவங்க கூட அப்படியே கொஞ்ச நேரம் ஓரியான்ட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு விசில் விட்டுமே சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் நம்ம சாப்பிட வேண்டியதுதான். பப்புக்கும் பசியாச்சும் தட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.